குடுமா. கடல் அருகில் தான் இருக்குது, ஆனால் அது ஆழி கிடையாது. இது வந்து ஆயி மண்டபம். ஓகே. இந்த ஆயி மண்டபம் அப்படின்றது இது வந்து பிரெஞ்சு காலத்தில் கட்டின ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் கட்டினதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரோடு தான் இருந்தது. அப்புறம் அது வந்து பார்க் மாதிரி இது வந்து மாற்றிருக்காங்க. அந்த ஆயி அப்படின்ற ஒரு பெண்மணி, அவ ரிலேட்டடான ஒரு ஸ்டோரி தான் அது. ஒரு முறை வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து நகர்வலம் வருவாராம். அப்போது அந்த ஆயி அப்படின்ற அந்த பெண், அவள் வந்து ஒரு தேவதாசியோட குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. அவள் வீட்டில் விளக்குகள்லாம் பொருத்தி இருந்ததை பார்த்து கிருஷ்ணதேவராயர் வந்து நினச்சிருவார், அது வந்து ஒரு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கையை கூப்பி வணங்கிடுவார். பிறகு சொல்லுவாங்க, இது வந்து ஒரு தாசியோட வீடு அப்படின்னு சொன்னோன்னே அவர் ரொம்ப கோவப்பட்டு அந்த பெண்மணியோட இல்லத்தை வந்து இடித்து தள்ளிடுவாங்க. ஆனால் அந்த அம்மா வந்து அது இடித்து தள்ளின பிறகும் வந்து கோவப்படாமல் அந்த ஊர் மக்களுடைய தண்ணீர் தாகத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ கதை கேட்ட தூங்கிட்டு யார் வேலை செய்வதா? இவ வேற ஒருத்திங்க. சரி, ஃபோனை கொடு. அதான் அந்த பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ ஒரு ஏக்கர், அது எவ்வளோ கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல, மிகப்பெரிய ஒரு ஏரியை வந்து உருவாக்கி இந்த ஊருக்கே வந்து தண்ணி கொடுக்குற ஒரு ஏரியா உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முத்திரபாளையம் தண்ணி அப்படின்னா அவ்வளோ ஃபேமஸ். ஏன்னா இங்கே பியூரிஃபையர் எதுவுமே தேவையில்லை, அப்படி தண்ணி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக அந்த இருக்கும் அந்த தண்ணி. ஓகேவா? அவங்க நினைவாக தான் இந்த ஆயி மண்டபம் வந்து கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. ஓகே, கதை முடிஞ்சிச்சு. தூங்கினவங்களாம் எழுந்துருங்க. இந்த நானும் வந்து 2 பொண்ணுங்களை பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொங்கல் வேலையா, சாதாரண வேலையை ஒரு வேலை செய்யணுனாலும் செய்ய மாட்டேன்றாளுங்க. விக்னேஷ் மாதிரி ஒரு பையனை பெற்றிருக்கலாம் போல. பர் பொங்கலுக்கு வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி ஒட்டரை அடித்து, இத்தனைக்கு பேங்க் மேனேஜர் வீட்டு ஒட்டடை அடித்து வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காப்புல. எனக்கு வந்து 2 பிறந்துக்குதுங்க பாரு.
You don't blame me, bro.
Vaigai ஆறு கதை இருக்கு. ஓ, வைகை ஆற்றுக்கும் கதை இருக்கா?
ஆ சரி. சூடா டீ வேணுமா வைகாத்து கதை சொல்கிறதுக்கு. என் சின்ன பொண்ணு சூப்பராக டீ போடுவா விக்னேஷ். இப்போ தான் நாங்கள்லாம் குடித்தோம். குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நல்லா கொரட்டை விட்டு தூங்கின்னு இருக்கார். செம்மையாக ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு டீ. அதெல்லாம் வந்து பாண்டிச்சேரி வந்தால் தான் கிடைக்கும். அதுக்காக நான் கும்பகோணம்லாம் எடுத்துன்னு வர முடியாது. ஆ தயவுசெய்து ஃபோனை கொடுங்கம்மா, ஃபோனை கொடுன்னு. பிரியாணி செய்யணும். அதுக்கு நடுவில் ஒரு சும்மா டெஸ்ட் பண்ணிடுவோமே அப்படின்னு ஒரு லைவ் போட்டேன். எங்கள் அம்மா வேலை பார்க்காவிட்டால் தும்மல் வரும். அதுக்கு நான் தான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும். இது தேவையா? அதுக்கு நானே செய்து விடுவேன். பார் பார், உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, சரியில்லாமல் போயிடுமா வீட்டு வேலை செஞ்சால். அதனால் இந்த புள்ள வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறாப்புல. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் ஐயோ ஒரு பையனை எழுந்திருக்கலாம் போல இருக்குன்னு தோணுது எனக்கு.